இப்போ சிலருக்கு வந்து சாப்பிட்டா தலைவலி போயிடும். தலைவலி வரும்போது ஒரு டீ குடித்தா தலைவலி போயிடும். சாப்பிட்டா தலைவலி போயிடும். ஆனால் திரும்ப ஏன் வருது? திரும்ப திரும்ப ஏன் வருது? ஒரு மாத்திரை அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு மாத்திரை போட்டால் தலைவலி போயிடும். தலைவலி மாத்திரை இருக்குது. தலைவலி வரும்போதெல்லாம் ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா அப்போதைக்கு தலைவலி போயிடும். எப்பேற்பட்ட தலைவலி கூட ஒரு மாத்திரைக்கு சிலர் 2 மாத்திரை கூட போட்டு தலைவலி போயிடும். அப்புறம் ஏன் திரும்பவும் வருது அப்படின்னா, அப்போ அதனால தான் மாத்திரை போடக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா மாத்திரை போட்டால் ஒன்றும் நிரந்தர தீர்வு வரப்போகிறதில்ல. இந்த அலோபதி மாத்திரை போட்டாக்கா நிரந்தர தீர்வு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அதனால தான் வந்து மாத்திரை போடக்கூடாது அப்படின்னு. நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஒரு மாத்திரை போட்டால் திரும்ப வரவே வராது அப்படின்னா அந்த மாத்திரையை சாப்பிட்றது தப்பு இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப வரதான் செய்யும். வரும்போதெல்லாம் அந்த மாத்திரை போட்டால் என்ன ஆகும்? கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். அதுபோல் நீங்கள் வந்து தலைவலிக்கும் போதெல்லாம் டீ குடித்தா எனக்கு தலைவலி போயிடும் அப்படின்னா, அப்புறம் ஏன் அது மீண்டும் மீண்டும் வருது? மீண்டும் மீண்டும் வந்து வரும்போதெல்லாம் நீங்கள் டீ குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அப்போ கண்டிப்பாக அது ஒரு பக்க விளைவை ஏற்படுத்த தானே செய்யும். அதுபோல் சோறு சாப்பிட்டா தலைவலி போயிடும் எனக்கு அப்படின்னா, திரும்ப திரும்ப ஏன் தலைவலி வருது? எல்லாரும் சோறு தானே சாப்பிட்றாங்க. தலைவலி ஏன் திரும்பவும் திரும்ப வருது? அப்போது நீங்கள் தலைவலி வரும்போதெல்லாம் சோறு சாப்பிட்றீங்க, அல்ல எப்போவுமே சோறு சாப்பிட்றீங்க. எப்போவுமே சோறு சாப்பிட்ற உங்களுக்கு ஏன் தலைவலி வருது? தலைவலி ஏன் வருது? திரும்பவும் வருது. வராமல் தானே போகணும். நீங்கள் தலைவலி வராமலேயே சோறு சாப்பிட்றீங்க. அப்படின்னா தலைவலி வந்தால் தான் சோறு சாப்பிடணுங்கிறது இல்லை. தலைவலி வராமலே சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த தலைவலி ஏன் வருது? தலைவலிக்கு ஏன் நிரந்தரம்? அப்போது தலைவலிக்கு சோறோ அல்லது டீ குடிக்கிறதோ ஒரு முக்கியமான தீர்வு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால், இப்போ எப்போல்லாம் தலைவலி வருதோ அப்போல்லாம் நீங்கள் தலைவலி மாத்திரை போடுறீங்கல்ல, அதுவே உங்களுக்கு தலைவலி வருவதற்கு காரணமாகிவிடும். ஒரு மெத்தனத்தை கொடுக்கும். தலைவலி பற்றின பயத்தே கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பயம் இல்லாமல் போயிடும். ஏன் தலைவலி வருது? மாத்திரை போட்டாலும் ஏன் தலைவலி உங்களுக்கு வருது அப்படின்னா, தலைவலியை பற்றிய பயம் உங்களுக்கு இல்லாமல் போய்விடுகிறது. தலைவலி வந்தால் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. அப்புறம் வந்து தலைவலி வந்தால் ஒரு டீ குடித்தா சரியாக போயிடும், அல்லது டீ குடிக்கிறதுக்கு ஒரு சாக்கு. தலைவலி வரணும்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. வந்தால் டீ குடிச்சிக்கலாம், வந்தால் சோறு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு சாப்பிடுவதற்கு ஒரு காரணம் உங்களுக்கு கிடைக்கிறது. தலைவலி என்பது ஒரு காரணமாகி விடுகிறது. தலைவலியை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. தலைவலியை விரும்பக்கூடாது, தலைவலியே வரக்கூடாது, வரக்கூடாது, வரணும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, தலைவலி வந்தால் நம்ம டீ குடிக்கலாம். டீ குடிப்பதற்காக இப்போ ஒரு தலைவலி வராதா? நான் வந்ததுன்னா நம்ம டீ குடிக்கலாமே. அதாவது டீ குடிக்கக்கூடாதுன்னு சிலர் நினைப்பாங்க. ஆனால் அவங்க தலைவலி வந்துச்சுன்னா டீ குடிச்சிருவாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த தலைவலி வந்துச்சுன்னா நம்ம டீ குடிப்பதற்கு நமக்கு ஒரு காரணம் கிடைக்கிறது. அது மாதிரி சிலர் வந்து உடல் பருமன் ஆகுது, அதனால் சோறுலாம் சாப்பிடக்கூடாது, சுகர் வருது, சுகர் அதிகமாகுது, அதனால் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
அப்படி நினைக்கிறவங்க கூட தலைவலி வரும்போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. டீ குடிக்க ஆரம்பிச்சுருவாங்க. சோறு சாப்பிட ஆரம்பிச்சுருவாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த தலைவலியை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா தலைவலி வந்ததுன்னா அதை காரணமாக வைத்து சோறு சாப்பிடலாம், டீ குடிக்கலாம், உணவு கட்டுப்பாட்டை நம்ம தளர்த்திக்கலாம், மீறலாம் அப்படின்னு நினச்சி தலைவலியை எதிர்பார்க்குற ஒரு மனப்பான்மை வந்துவிடும். தலைவலியை எதிர்பார்க்குற ஒரு மனப்பான்மை வந்துவிடும். அதனால் வந்து நம்ம வந்து தலைவலி வராமல் இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து அதற்கான தீர்வு சோறு சாப்பிட்றதோ டீ குடிக்கிறதோ கிடையாது. டீ குடிக்கிறது வந்து தலைவலியை விரும்ப ஆரம்பித்து விடும். மனசு வந்து விரும்ப ஆரம்பித்து விடும். தலைவலியை விரும்ப ஆரம்பித்து விடும். டீ குடித்து தலைவலியை குணமாக்கினால், டீ குடிப்பதற்கான ஒரு காரணமாக உங்களுக்கு தலைவலியை நீங்கள் எதிர்பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தலைவலி வந்ததுன்னா டீ குடிப்பாங்க. நிறைய பேர் டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதாவது வழக்கமாக நான் அப்படியெல்லாம் நினைக்கல, எப்பவும் போல் டீ குடிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நான் இந்த கருத்தை சொல்லலை. டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, போராடுறாங்க. சுகர் பேஷண்ட் அப்படிலாம் நிறைய பேர். ஆனால் அவங்களே வந்து தலைவலி வந்ததுன்னா டீ குடிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு நோயின்னு வரும்போது அதோட வலியை தாங்க முடியாது. அது சரியானா போதும் அப்படின்னா அதுக்காக அவங்க வந்து டீ குடிக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட அந்த நேரத்தில் அவங்க டீ குடிச்சிருவாங்க. குடித்தா தலைவலி சரியாயிடும். அது மாதிரி சோறு சாப்பிடக்கூடாது, சுகர் அதிகமாகுது அல்லது உடல் பருமன் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோறு கூட சாப்பிடாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட ஒரு தலைவலி வரும்போது சோறு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா சோறு சாப்பிட்டா தலைவலி சரியாகும் அப்படின்னு அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சோறு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த உண்ணாவிரதத்தை கடைபிடிச்சுக்கிட்டு வரும்போது ஒரு தலைவலி வந்தால் நல்லாயிருக்கும், தலைவலியை காரணமாக வைத்து நாம் சோறு சாப்பிடலாம். ஏன்னா தலைவலி வந்துச்சுனாலே சோறு சாப்பிடாம இருக்க முடியாது, உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியாது. ஒரு நோயாளியால் உடம்புல நோய் வந்தாலே உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப மிகப்பெரிய மிகப்பெரிய கஷ்டம். அது மாதிரி டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு தலைவலி வந்துன்னா டீ குடிப்பாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தலைவலியை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா தலைவலி வந்துன்னா அதை காரணமாக வச்சு ஒரு டீ குடிக்கலாம்ல. அப்போ இந்த மாதிரி அப்போ தலைவலியை விரும்புகிற மனப்பான்மை வந்துவிடும். நீங்கள் வந்து டீ குடித்து அல்லது சோறு சாப்பிட்டு தலைவலியை சரி செய்தீர்கள் என்றால் தலைவலியை விரும்புகிற மனப்பான்மை, தலைவலியை வரவேற்கிற மனப்பான்மை வந்துவிடும் உங்களுக்கு. அதனால் அடிக்கடி உங்களுக்கு தலைவலி வரும். டீ குடித்து தலைவலியை குணப்படுத்துகிறவர்கள், அதுபோல் மொபைல் ஃபோன் அந்த சோறு சாப்பிட்டு தலைவலியை குணப்படுத்துகிறவர்களுக்கு தலைவலியை வரவேற்கிற மனப்பான்மை வந்து சோறு சாப்பிட வேண்டும் என்கிற ஆசையில் தலைவலி வந்தால் அதை காரணமாக காட்டி சோறு சாப்பிடலாம். ஏற்கனவே அவங்க சோறு சாப்பிடக்கூடாதுங்கிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. தலைவலி வந்ததுன்னா அவங்களால வந்து சோறு சாப்பிட்டா சரியாயிடும், தலைவலியை தாங்க முடியாமல் சோறு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதனால் தலைவலியை வரவேற்பாங்க. தலைவலி வந்ததுன்னா அதை காரணமாக வச்சுக்கிட்டு நம்ம உணவு கட்டுப்பாட்டை மீறி நம்ம சோறு சாப்பிடலாம் அல்லது டீ குடிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
அதனால் வந்து ஆனால் சோறு சாப்பிட்ட உடனே தலைவலி போயிடும். சரி, தலைவலி திரும்பவும் அது திரும்பவும் தலைவலி வரும். ஏன்னா நீங்கள் சோறு சாப்பிடுவதற்கான ஒரு காரணமாக தலைவலியை வைத்திருக்கிறீர்கள். அதனால் தலைவலியை வரவேற்பீர்கள். சோறு சாப்பிட வேண்டும் என்கிற ஆசையில் தலைவலியை வரவேற்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். அதுவே என்ன பண்ணும்னா, தலைவலி வருவதற்கான செயல்களையும் செய்ய வைக்கும். தலைவலி வருவதற்கு என்னென்ன காரணம்லாம் இருக்குது அப்படின்னா, மொபைல் ஃபோன் அடிக்கடி பார்க்குறது, ரொம்ப பார்க்குறது, அதெல்லாம் தலைவலியை வரவேற்கும். தலைவலியை அப்போ அந்த செயல்களெல்லாம் கூட நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இதெல்லாம் செஞ்சால் தலைவலி வரும். தலைவலி வந்தால் நம்ம சோறு சாப்பிடலாம். தலைவலி வந்தால் நம்ம டீ குடிக்கலாம். டீ குடிக்கக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிற நீங்கள், தலைவலி வந்துன்னா நம்ம சோறு சாப்பிடலாமே, அப்போ தலைவலியை வர வைப்பதற்கு டிவி பார்க்குறது, நிறைய டிவி பார்க்குறது, நிறைய மொபைல் ஃபோன் பார்க்குறது, அதன் மூலம் தலைவலியை வர வைப்பது, அதன் மூலம் தலைவலியை குணப்படுத்துவதற்காக சோறு சாப்பிடுவது, டீ சாப்பிடுவது. இந்த மாதிரி நான் தலைவலியை வர வைக்கிற வேலையை நாமளே செய்ய ஆரம்பிச்சிருவோம். நாமளே செய்ய தலைவலியை விரும்புகிற மனப்பான்மை தலைவலியை விரும்புகிற மனப்பான்மை ஏற்பட்டு, தலைவலியை வரவேற்கிற மனப்பான்மை ஏற்பட்டு, தலைவலி வருவதற்கான வேலைகளை நாமளே செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து எப்போவுமே வந்து இது வந்து நிரந்தர தீர்வு கிடையாது. டீ குடிக்கிறதோ சோறு சாப்பிட்றதோ தலைவலியை குணப்படுத்துவதற்கான நிரந்தர தீர்வு கிடையாது, சரியான தீர்வு கிடையாது. மாத்திரை சாப்பிட்டு தலைவலியை குணப்படுத்துவது என்பது சரியான தீர்வு கிடையாது. மெத்தனத்தை தான் உருவாக்கும். நீங்கள் சோறு சாப்பிட்டு தலைவலியை சரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மெத்தனம் தான் வரும். தலைவலியை பற்றின பயமே போயிடும். தலைவலி தானே, வந்தால் சோறு சாப்பிட்டுக்கலாம், ஒரு டீ குடித்தா சரியாக போயிடும் அப்படிங்கிற ஒரு மெத்தனம் வந்துடும். இந்த டீ குடிக்காமல் சோறு சாப்பிடாம நீங்கள் அந்த தலைவலியை குணப்படுத்தணும், ஒரு மாத்திரை போடாமல் தலைவலியை குணப்படுத்தணும். மாத்திரை போடுறது கூட, எந்த நோய்க்கும் மாத்திரை போடுறது கூட, மாத்திரை மருந்துகளை சாப்பிட்றது, மருந்துனாலே அது உங்களுக்கு மெத்தனத்தை ஏற்படுத்தும். மெத்தனம்னா என்னது? எந்த நோய் வந்தாலும் நம்ம ஒரு மருந்து சாப்பிட்டுக்கலாம், ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். தலைவலி வந்தால் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். அப்போ அந்த தலைவலியை பற்றின பயம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஒரு சுகர் அதிகமாகிடுச்சா ஒரு மாத்திரை போட்டுக்கலாம், நிறைய சாப்பிடு, கல்யாண சாப்பாடு நல்லா சாப்பிடு, இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு ஒரு சுகர் மாத்திரை போட்டுக்க வேண்டியதுதான். அப்போது அந்த சுகர் மாத்திரைங்கிறது என்ன என்ன உங்களுக்கு கொடுக்குது? ஒரு மெத்தனத்தை கொடுக்குது. நோயை பற்றின பயம் இல்லாமல் போய்விடுகிறது உங்களுக்கு. நோயை பற்றி நான் பயப்படணும், அதுக்கு இந்த மருந்து மாத்திரைகள் தடையாக இருக்கிறது. அப்படின்னா அந்த நோய் வராமல் இருப்பதற்கு நம்ம வேறு வழிமுறைகளை கையாள வேண்டும். வேறு வழிமுறைகளை கையாளணும். நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா, ஒரு தலைவலி வராமல் இருப்பதற்கு வேறு வழிமுறைகளை கையாள வேண்டும். சுகரை கட்டுப்பாட்டிற்குள் வைப்பதற்கு மருந்து மாத்திரைகளை நம்பாமல் வேறு உணவு கட்டுப்பாட்டை நம்ப வேண்டும். உடற்பயிற்சியை நம்ப வேண்டும். நல்லா தூங்கணும், உடற்பயிற்சி செய்யணும், நடைபயிற்சி செய்யணும், விளையாடணும், 4 பேர்கிட்ட நல்லா ஜாலியாக பழகணும். இந்த மாதிரியான எப்பவும் டென்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரியான வேலைகளை, பணம் பணம்னு டென்ஷனை ஏற்படுத்துகிற வேலையை செஞ்சால் உங்களுக்கு சுகர் அதிகமாகும்.
அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த மாரி நோயை ஒரு சுகர கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு வேற வழிகள்லாம் இருக்கு. மருந்து மாத்திரைகள என்னைக்குமே நம்பாதீங்க. அது உங்களுக்கு வந்து சுகர அதிகப்படுத்தும். சுகர அதிகப்படுத்தும். மருந்து மாத்திரைகளையோ அல்லது ஒரு சாப்பிடுறதையோ, சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த சுகர கண்ட்ரோல் பண்றது. சிலர் அந்த மாரி வந்து சாப்பிடுறது கூட மயக்கமா இருக்கு. அந்த நேரத்தில ஏதாவது வந்து சாக்லேட் சாப்பிடுவாங்க. இந்த மாரிலாம் இருக்கு. அதனால என்னைக்குமே மருந்து மாத்திரைகள நம்பாதீங்க. மாத்திரைகள நம்பாதீங்க. இதெல்லாம் மெத்தனத்த உருவாக்கும். அலட்சிய மனப்பான்மைய உருவாக்கும். அதெல்லாம் இல்லாம அந்த நோய குணப்படுத்தணும். அதற்கு வேற வழிகள் இருக்கு. உணவு கட்டுப்பாடு. ஒரு நோய், ஒரு தலைவலி வராம இருக்கணும்னா, நீங்க என்ன பண்ணணும்னா, சோறு சாப்பிடாதீங்க. சோறு, பூரி, பொங்கல், கோதுமை ஐட்டம், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய். இப்ப நான் சொன்ன இத்தனை உணவுகளும் உங்களுக்கு தலைவலிய வர வைக்கும். தலைவலிய வர வைக்கும். அதே நேரத்தில தலைவலி வந்ததுன்னா, இத சாப்பிட்டாலே சரியாகும். திரும்பவும் தலைவலி வர வைக்கும். திரும்பவும் இத சாப்பிட்டா சரியா சரியா போயிடும். டீ குடிச்சா சரியா போயிடும். அது திரும்பவும் தலைவலி வரும். டீ குடிச்சா தலைவலி சரியாகுதுன்னா, நீங்க தலைவலி வராமலே அடிக்கடி டீ குடிக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு தலைவலியே வரக்கூடாதே! ஏன் திரும்ப திரும்ப வருது? தலைவலி வருவதற்கு இதுதான் காரணம். இந்த உணவுகள் தான் காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகள் தான் காரணம். நான் சொல்ற உணவுகள் தான் தலைவலி வருவதற்கு காரணம். சுகர் அதிகமாகறதுக்கு காரணம். எல்லா நோய்களும், ஒரு சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா எல்லா நோய் வர்றதுக்கும் இந்த உணவு, எந்த உணவு? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன். இதுதான் வந்து நோய்கள் வருவதற்கே காரணம். அதனால நோய்கள் வந்ததுன்னா, இத சாப்பிட்டா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுற மாரி இருக்கும். ஒரு ஆறுதலா இருக்கும். ஒரு நோயால அவஸ்தைப்படுறீங்க. ஒரு தலைவலியால அவஸ்தைப்படுறீங்க. அந்த நேரத்தில சோறு சாப்பிட்டா ஆறுதலா இருக்கலாம். தலைவலி சரியாகும். டீ குடிச்சா தலைவலி சரியாகும். அப்படின்னு நெனச்சு, அந்த டீ மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தும். ஒரு அலட்சிய மனப்பான்மை ஏற்படுத்தும். நோய பத்தின பயமே உங்களுக்கு இல்லாம போயிரும். இது நோயை குணப்படுத்துவதற்கான சரியான வழி கிடையாது. நோய குணப்படுத்தணும்னா, ஒரு தலைவலிய குணப்படுத்தணும், ஒரு சுகர கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படின்னா, உணவு கட்டுப்பாடு. நம்பர் 1 உணவு கட்டுப்பாடு. உடற்பயிற்சி. திறந்த வெளியில் நடைப்பயிற்சி செய்வது, உடற்பயிற்சி செய்வது, விளையாடுவது, குடும்பத்தோட நேரம் செலவழிப்பது. தொழில்ல வந்து ஒரு அளவுக்கு அதிகமா வேலை பார்க்கக்கூடாது. ஏன்னா தொழில்லாம் வந்து டென்ஷன் நிறைந்த இடம். கோபத்தை வரவழைக்கிற இடம் அது. ரொம்ப கோவம். அப்போ அந்த கோபம் வந்து அளவுக்கு அது நோய அதிகப்படுத்திரும். அதனால வந்து நீங்க அந்த கோபத்தை கட்டுப்படுத்துகிற இடம் வந்து குடும்பம். குடும்பத்தில நேரத்த செலவழிக்கணும். தினமும் ஒரு 2, 3 மணி நேரம் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும். நல்ல ஒரு 8 மணி நேரம் தூங்கணும். அப்போ பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்தா போதும். அப்போ இந்த மாரி மாற்று வழிமுறைகள் இருக்கு. உணவு கட்டுப்பாடு, மருந்தே எடுத்துக்காம ஒரு நோயை குணப்படுத்துகிற வழிமுறை.
இருக்குது. மருந்தை நீங்கள் நம்பக்கூடாது. மருந்தை தவிர வேறு வழி இருக்குது. உணவு கட்டுப்பாடு. நான் சொன்ன உணவுகளை சாப்பிடாதீங்க. அதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதைத்தான் சாப்பிடணும். இதில் நீங்கள் வந்து காய்கறிகளில் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தேன்லாம் சாப்பிடாதீங்க. பால், தயிர், மோர்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போது நான் சொன்னவற்றை நீங்கள் நான் சொன்னவற்றை சாப்பிட்டுட்டு நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கள். உணவு கட்டுப்பாடு கடைபிடிங்க. விளையாடுங்க. குடும்பத்தோட ஒரு 4 மணி நேரம் செலவழிங்க. வீட்டில் உட்காருங்க. நீங்கள் சகஜமாக குடும்பத்தினோட பேசுகிறது கூட அதுக்காக முயற்சி பண்ணுங்க. சண்டை கண்டை வராமல் இருந்தால் நல்லா பேசுங்க. பேசிட்டு அப்படி நீங்கள் செலவழிக்கும் போது உங்கள் மனசு அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதனால் நோய் கண்ட்ரோலுக்குள்ளே வரும், கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உறவுகளோடு பழகுதல், நண்பர்கள் மனம் விட்டு பேசுதல், வெளிப்படையாக பேசுதல், நேர்மையாக இருக்கணும். நேர்மை இல்லாதவங்க தான் பணம் சம்பாதிக்கிறக்காக எப்பவும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இது போதும், அதுதான் நேர்மை. 8 மணி நேரம் உழைக்கிறது தான் நேர்மை. நான் நேர்மையானவன், லஞ்சம் வாங்க மாட்டேன், ஊழல் பண்ண மாட்டேன், நான் 18 மணி நேரம் உழைக்கிறேன்னு சொல்கிறான் பாருங்க, அது நேர்மையே கிடையாது. குடும்பத்தோட நேரம் செலவழிக்கலைன்னா அதுவே ஒரு நேர்மையற்ற செயல் தானே. உன் பிள்ளைகளோட நீ நேரம் செலவழிக்கலை, மனைவியோட கணவனோட நேரம் செலவழிக்கலைன்னா அதுவே நேர்மையற்ற செயல். பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு நேர்மையற்ற செயல். ஊழல் பண்ணுற மாதிரி தான் அதுவும், லஞ்சம் வாங்குற மாதிரி தான் அது. ஒரு அப்போது அது அப்போ நேர்மைங்கிறது என்ன? 8 மணி நேரம் உழைக்கிறது தான். குடும்பத்தோட ஒரு 4 மணி நேரம் செலவழிக்கிறது நேர்மையான செயல். இந்த 8 மணி நேரம் தூங்குறது நேர்மையான செயல். இதெல்லாம் செஞ்சாலே, நீ நேர்மையாக இருந்துட்டாலே உனக்கு நோய் வராது. அது மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றதே நேர்மையற்ற செயல். ஏன்னா இது நோய்களுக்கு காரணமான உணவுகள். மாமிசம், மீன், உப்பு போட்டு சமைக்கிறது, இது சமைச்ச உணவுகளை சாப்பிட்றது நேர்மையற்ற செயல். இந்த நேர்மையற்ற செயலால் தான், மனிதர்களின் நேர்மையற்ற வாழ்க்கை முறையால் தான் மனிதர்களுக்கு நோய்களே வந்தது. இந்த மாதிரி பணத்தை தேடி ஓடி ஓடி அலையிற, விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது. அதற்கு இந்த அரசாங்கம் கவலைப்படுவது எதுவுமே கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கிறனால தான் நீச்சல் குளம் கிடையாது, உடற்பயிற்சி கூடம் கிடையாது. உடற்பயிற்சி கூடம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, அங்கே பைசா கொடுத்து போக வேண்டியிருக்கு. இதெல்லாம் கட்டணம் இல்லாமல் பெறப்பட வேண்டும். இப்படி நிறைய நாம் வந்து நேர்மை தவறியதால் தான் மனிதர்களின் உடம்பில் நோய்கள் வந்தது. அதனால் நேர்மையாக வாழணும். உணவு கட்டுப்பாடு, மருந்தை நம்பக்கூடாது. மருந்தை நம்பாமல் மருந்திலிருந்து எப்படி நாம் விடுபடுவது, எப்படி தப்பிப்பது? நோயிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும். நோய் வந்துட்டால் நீங்கள் மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். மருந்து சாப்பிட வச்சிரும் நோய் வந்து. அப்போ நீங்கள் நோயிலிருந்து மட்டும் தப்பக்கூடாது, மருந்திலிருந்தும் தப்ப வேண்டும். மருந்திலிருந்தும் தப்ப வேண்டும். மருந்து இல்லாமல் ஒரு நோயை எப்படி குணப்படுத்துறது, அதற்கான வழிமுறையை தான் நான் சொல்லிட்டு வரேன். உணவு கட்டுப்பாடு, நோய்களுக்கு காரணமான உணவுகள் எதுன்னு நான் சொல்லிட்டேன்.
அப்போது நோய்களுக்கு காரணமான உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். தவிர்த்து விட்டு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உறவுகளோடு நம்பிக்கையான உறவுகளோடு பழகுவது. நம்பிக்கை துரோகிகளோட பழகாதீங்க. அவங்க மனசில் வந்து கோபத்தை அதிகப்படுத்திடுவாங்க. பழி உணர்ச்சி அதிகப்படுத்தி உங்களுக்கு இருக்கிற நோய் அதிகமாகிடும். அதனால் நம்பிக்கையான உறவுகளிடம் நீங்கள் பழக வேண்டும். நம்பிக்கையானவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை மூலமாகவே உணவு கட்டுப்பாடு, உறவு முறை, அப்புறம் வந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, விளையாடுறது, ஆடல் பாடல், குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பது, நேர்மையாக இருப்பது, 8 மணி நேரம் தூங்குறது, இப்படியெல்லாம் செய்வதன் மூலம் மருந்தே இல்லாமல் உங்கள் உடலில் உள்ள நோய்களை நீங்கள் குணப்படுத்தலாம்.